உங்களுடைய புகழ் மேலோங்கி நிற்கும், உயர்ந்து காணக்கூடிய காலம். இது வரைக்கும் பத்து பேருக்கு தெரிஞ்ச உங்களுடைய பிரபலம், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் இனிமேல் நூறு பேருக்கு தெரியும், ஆயிரம் பேருக்கு தெரியும், லட்சம் பேருக்கு தெரியும், உலக லெவலில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருகின்ற அமைப்பை தருவது இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி. குறித்து வச்சுங்க. மே பதினெட்டுலேருந்து நம்மளுக்கு பகவான் நம்மளுக்கு படியளக்க ஆரம்பிச்சிட்டார். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அமைப்பை கொடுக்கறதுக்கான காலம் வந்து விட்டது. அவர் என்று வருகின்றாரோ அன்றிலிருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார் ஐயா பலாபலன். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் வேலை நீங்கள் செஞ்சு பெரிய லெவலில் வர்றதுக்கு நீங்கள் ஒரு படி இறங்கினால் போதும். அதுக்கான வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கான வெற்றி கண்டிப்பாக உண்டு. உங்கள் வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், உங்களுடைய புகழாகட்டும், உங்களுடைய வேலைத்தன்மையில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், ஐயா வேலையாட்கள் வரல கண்டிப்பாக வராங்க. வெளி மாநிலத்தவர், வெளி மாநில மாநிலம் சொல்லலாம், வெளிநாட்டவர், உங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகுது ரிஷபராசிக்காரர்கள். குருவோட பார்வை வாங்கிறதால ராகு ப்ளஸ் குரு கோதண்ட ராகு, உங்களுடைய பார்வை தன்மை அதிகப்படுவதால் தகரமும் தங்கமாக மின்னும். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும். முதல்ல கிடைக்க போகிறது ஆப்பர்ச்சுனிட்டியான ஒர்க்குங்க. பிஸ்னஸில் ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப்காரர் வந்து சேருவாங்க. உங்களை தோளோட தோள் கட்டி தூக்கிறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தடைகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அமைப்புக்கெல்லாம் ஒரு சப்போர்ட்டிங் வேணும். ஒரு மனிதனுக்கு சப்போர்ட்டிங் இருந்தால் தாங்க எல்லாத்துக்குமே. அந்த சப்போர்ட் இது வரைக்கும் கிடைக்கல, இதுதான் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அந்த நாட்கள் கிடைக்கலங்க, அந்த வேலையை தாங்க, அமைப்பு தாங்க கிடைக்கல. நான் என்னுடைய எல்லா திறமையும் இருக்குது, திறமையை பயன்படுத்த முடியல சொல்கிறோமில்லை. திறமைக்கான அடையாளத்தை கொடுக்கணும். அந்த அடையாளம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான தேர்வு எல்லாமே இனிமேல் ஃபினிஷ். ரிஷப ராசிக்கு இந்த ராகு பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது? இந்த மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெறக்கூடிய ராகு பயிற்சி ரிஷபராசிக்கு மனிதன் வாழ்வில் ஏற்றம் தரக்கூடிய இடத்துல பகவான் இவர் மட்டும் அமர்ந்துட்டார்னா வேற லெவல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை. அந்த உன்னதமான அமைப்பை பெறுகிறார்கள் ரிஷபராசிக்காரர். ஐயா ஏற்கனவே உங்களை காப்பாற்றந்தே இந்த ராகு பகவான் தான் பதினோராம் இடத்துல இருந்து பெரிய பெரிய பிரச்சனையிலிருந்து மீட்டெடுத்ததுக்கான அமைப்பு, பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து உங்களை பெரிய லெவலில் கொண்டு வந்ததே ராகு பகவான் தான். உங்களுக்கு தெரியாது, ஒரு கிரகம் மட்டுமே உங்களுக்கு, அனைத்து கிரகங்களும் ஆப்போசிட்டாக இருந்தும் ஒரு கிரகம் உங்களுக்கு செயல்பட்டதால் வந்தது. ரிஷபராசிக்காரங்க ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருந்தாங்க, காப்பாற்றினாங்க, அவ்வளோதான் சொல்லுவாங்க. கயிறை பிடித்து கொண்டு ஆற்ற என்ன சொல்லுவாங்க, காற்றாற்று வெள்ளம் அணைக்கட்டு திரும்பி அதை உடச்சிக்கின்னு வருதுனான்னா அதில் நாம் காற்றாற்று ஒரு கயிறு கிடைச்சதுக்கு அது ராகு பகவான் ஒருவர் மட்டும்தான். உங்களை காப்பாற்றுனது அவர் தான்.
அந்த ராகு பகவான் இப்பொழுது பத்தாம் இடம், இது வரைக்கும் பதினோராம் இடத்துல மீனத்தில் இருந்து ஓரளவுக்கு நல்ல நினைவுகளை கொடுத்தாரு. இப்பொழுது பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தில் ஒரு பாவி அப்படின்னு சொன்னாலும் இவர் என்ன சொன்னாங்கன்னா நாக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடியவர். அவங்க கொடுத்தாங்கன்னா அந்த இடத்தை விருத்திப்படுத்திடுவாங்க. உங்களுடைய புகழ் மேலோங்கி நிற்கும், உயர்ந்து காணக்கூடிய காலம். இது வரைக்கும் பத்து பேருக்கு தெரிஞ்ச உங்களுடைய பிரபலம், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் இனிமேல் நூறு பேருக்கு தெரியும், ஆயிரம் பேருக்கு தெரியும், லட்சம் பேருக்கு தெரியும், உலக லெவலில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருகின்ற அமைப்பை தருவது இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி. குறித்து வச்சுங்க. மே பதினெட்டுலேருந்து நம்மளுக்கு பகவான் நம்மளுக்கு படியளக்க ஆரம்பிச்சிட்டார். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அமைப்பை கொடுக்கறதுக்கான காலம் வந்து விட்டது. அவர் என்று வருகின்றாரோ அன்றிலிருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார் ஐயா பலாபலன். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் வேலை நீங்கள் செஞ்சு பெரிய லெவலில் வர்றதுக்கு நீங்கள் ஒரு படி இறங்கினால் போதும். அதுக்கான வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கான வெற்றி கண்டிப்பாக உண்டு. உங்கள் வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், உங்களுடைய புகழாகட்டும், உங்களுடைய வேலைத்தன்மையில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், ஐயா வேலையாட்கள் வரல கண்டிப்பாக வராங்க. வெளி மாநிலத்தவர், வெளி மாநில மாநிலம் சொல்லலாம், வெளிநாட்டவர், உங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய பாக்கியம் பெறப்போது ரிஷபராசிக்காரர்கள். தன்னம்பிக்கையோடு பேசுகிறேன், தைரியத்தோடு என்னோட ஸ்பீச், இந்த ஸ்பீச்சை நம்மக்கிட்ட போய் சேரப்போகுது. உயர்ந்த உள்ளத்தோடு இது வரைக்கும் இருந்தீங்கல்ல, அந்த உயர்ந்த உள்ளம் இது இன்னும் நெகிழ்ச்சி பெறும். நம்மளை தேடி வர அரசியல் அரசியல் செல்வாக்கு பெறக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, வார்டு மெம்பர் கூட இல்லைங்க, நான் தலைவனாக மாற்றக்கூடிய அளவுக்கு உங்களை உயர்ந்த புகழின் உச்சிக்கு உட்கார வைக்கிறது வேறு யாரும் கிடையாது, ராகு பகவான் தான். பெரிய லெவலில் ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட போகிறார். இது வரைக்கும் சரியில்லைங்க, எனக்கு தசாபுத்தி கூட சரியில்லை. பகவான் உங்களுக்கு படிகளக்க ஆரம்பிச்சிட்டார்னா இந்த யாராலையும் தடுக்க முடியாது. உயர்ந்த ஒரு உச்சாணி கொம்பில் உட்கார வச்சு தான் உங்களை அழகு பார்த்து தான் விடுவார். செல்வங்கள் வாரி வழங்கக்கூடிய இடத்துக்கு பகவான் அமர்த்தால வேலை அமைப்புகளாகட்டும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், புதிய பிஸ்னஸ் தொடங்கிறதுக்காகட்டும், எல்லாமே சக்ஸஸ் தருகின்ற அமைப்பு தான். இனி வரும் காலம் சுகம் என்பதை நீங்கள் எழுதி கொள்ளலாம். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட வந்த தடைகள் அனைத்தும் விலகி, சனி பகவான் பத்தில் இருந்தால் ஜீவன கர்மாவை கொடுத்துருப்பார், நான் இல்லைன்னே சொல்லலை. அவரே பத்தாம் இடத்துக்கு சனியை போல தான் ராகு. என்னென்னா இவருடைய வேற தன்மை வேற, அவர் ஜீவன கர்மாவை கொடுக்கிறவர். கர்மகாரகன் கர்மாவை நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்சதும் நம்ம முற்பிறவியில் நம்ம முன்னோர்கள் செய்ததும் எல்லாத்தையும் கர்ம வினையில் கொடுப்பார். இதுதான் நாம் புரிஞ்சுக்கணும். ஆனால் இவர் இருக்கும் இடத்தை விருத்தி பண்ணிட்டு தான் போவார். ராகுனா ஆகட்டும் கேதுனா ஆகட்டும், அவர் நின்ற இடம் விருத்தி அடையும். என்ன கிரகம் என்ன பலாபலன் கொடுக்கணுமோ அந்த வீட்டுக்கான அதிபதி கொடுத்துட்டு அவர் போய்கினே இருந்துருவார். குருவோட பார்வை வாங்கிறதால ராகு ப்ளஸ் குரு கோதண்ட ராகு, உங்களுடைய பார்வை தன்மை அதிகப்படுவதால் தகரமும் தங்கமாக மின்னும். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும். முதல்ல கிடைக்க போகிறது ஆப்பர்ச்சுனிட்டியான ஒர்க்குங்க.
பிஸ்னஸில் ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப்காரர் வந்து சேருவாங்க. உங்களை தோளோட தோள் கட்டி தூக்கிறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தடைகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அமைப்புக்கெல்லாம் ஒரு சப்போர்ட்டிங் வேணும். ஒரு மனிதனுக்கு சப்போர்ட்டிங் இருந்தால் தாங்க எல்லாத்துக்குமே. அந்த சப்போர்ட் இது வரைக்கும் கிடைக்கல. இதுதான் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அந்த நாட்கள் கிடைக்கலங்க. அந்த வேலையை தாங்க, அமைப்பு தாங்க கிடைக்கல. நான் என்னுடைய எல்லா திறமையும் இருக்குது, திறமையை பயன்படுத்த முடியல சொல்கிறோமில்லை. திறமைக்கான அடையாளத்தை கொடுக்கணும். அந்த அடையாளம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான தேர்வு எல்லாமே இனிமேல் ஃபினிஷ். நல்லதொரு மாற்றம் ரிஷபராசிக்கு இனி ஏற்றதொரு காலமாக அமையப் போகின்றது. இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் படிப்படியாக நாம் முன்னுக்கு வருவதை கண்கூடாக பார்க்கலாம். மனதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தோல்வியால் கண்ட பயம், இந்த பயமெல்லாம் போயிடும். வேலையில் புதிய புதிய உக்தியில் நீங்கள் கையாள போகிறீங்க இனிமேல். இனி வரைக்கும் தவறான விஷயங்கள் மட்டுமே நம்மளுக்கு முன்னெடுத்து வந்தது. இனி தவறான விஷயங்கள் ஒன்று ஒன்றும் உங்களுக்கு படிப்படியாக மாறி ஒரு படிக்கட்டு போல் செயல்பட போகுது. தவறான பாதைகள் அனைத்தும் விலகிச் செல்ல போகுது. உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கி விற்கிறதுக்கான காலம் உறுதியாக ஆரம்பிச்சிட்டு. நல்ல நிகழ்வுகள், நல்ல வேலை வாய்ப்புகள். ஐயா நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னா அந்த கம்பெனியில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். உங்களை ஒரு பெரிய பிரம்மாண்டம், ஒரு மேனேஜராகவோ ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு பெரிய லெவலில் உங்களை உட்கார வைக்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இனி வரும் காலம் தான். அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனி சக்ஸஸ் தான் லைஃப். லைஃப் தான் இனிமேல் உங்களுடைய சக்ஸஸ் லைஃப்பை யாராலே தருங்க. ஐயா விவசாயம் முதல் கொண்டே சொல்கிறோம். விவசாயமாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும், நான் பிஸ்னஸில் இருக்கிறேன்னா பெரிய லெவலில் நீங்கள் வரத்துக்கான அமை அடையாளம் கண்டிப்பாக விண்டுங்க, தைரியமாக போகலாம். முதல்ல கிடைக்கிறதே தன்னம்பிக்கை தான் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கணும். சப்போர்ட்டிங், அந்த சப்போர்ட்டிங் ராகு பகவானே கொடுக்குறாரு, பயப்படவே தேவையில்லை. பதினோராம் இடத்துல சனி பகவான் இன்னும் ஏற்றம் தரும். ரெண்டாம் இடத்துல குரு. வெல்வதற்கு ஆள் இல்லை, கொடுப்பதற்கு எல்லாரும் உங்களுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் தான் செயல் திட்டத்தை செய்யணும். இறங்கி வேலைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லேருந்து, கமிஷன் ஏஜென்சிலேருந்து என்னென்ன வேலை செய்யணுமோ, பெட்ரோலியம் நிறுவனத்துலேருந்து என்னென்ன பண்ண முடியுமோ, உங்களால் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இப்பொழுது செய்தால்தான் அதுக்கான பலாபலன் கிடைக்கும். விதை போடக்கூடிய காலம் வந்துடுச்சு. நீங்கள் போட்டு விதை போட்டு அறுவடை எடுக்கக்கூடிய அமைப்பும் வந்துடுச்சு. இந்த ஒன்றரை ஆண்டுகள் புனிதத்தன்மையை அடைத்து வைப்பார் உங்களை. ஒரு தடை, சின்ன தடை கூட உங்களுக்கு ஒரு படிக்கட்டாக மாற்றிடுவார். பயப்படவே தேவையில்லை. ரிஷபம் இனிமேல் ஒளிர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்வில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை பெற போகிறாங்க. புதிய பிஸ்னஸை எடுத்து நடத்த போகிறாங்க. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க பிஸ்னஸோட அடிஷ்னல் பிஸ்னஸ் செய்யறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கனரக வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் பெறுவீர்கள். ஏன்னா சனியோட வீட்டில் உட்கார்றதால வண்டி வாகனமோ, கனரக வாகனமோ, விவசாய வாகனங்களோ அல்லது கம்பெனிக்கு தேவையான உதிரி பாகங்களோ எல்லாமே வாங்கிறதுக்கான அமைப்புகள் தேவைப்படுது. இந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வேகமாக செயல்படக்கூடிய இயந்திரங்கள், இது வரைக்கும் கம்பெனியில் நான் கையில் தாங்க அதை ஆக்டிவேட் பண்ணேன். இனிமேல் மிஷினில் போச்சு நீங்கள் ஆப்ரேட் பண்ண போகிறீங்க. தகவல் தொடர்பு தகவல் தொடர்பு எங்கிட்ட இல்லைன்னா கம்யூனிகேஷன் இனிமேல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கான வேலை, விளம்பரம் விளம்பரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய காலம் வந்துவிடும். ப்ரெஸ் மீட்டில் நம்மளே கூப்பிடுவாங்க. அரசியல் செயல்பாடு நன்றாக இருக்கும். அரசியல் செல்வாக்கு, கல்வியில் மேன்மை, பெரிய உயர்ந்த படிப்பு படித்து பெரிய லெவல் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பது பட்டமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி கல்வியாகட்டும் செல்வமாகட்டும் எல்லாமே இனி உயர்ந்து காணக்கூடிய காலமாக ரிஷபராசிக்கு வருது. பொறுமையோடு இருங்க. இந்த ஒன்றரை ஆண்டுகள் அவங்களுடைய தன்மையெல்லாம் மாற்றி அமைக்க போகிறார் ஒவ்வொரு விஷயத்திலும். ஏன்னா சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம், சொந்த வீட்டுக்கு அமையத்துக்கான அமைப்பு. அவர் அமர்ந்திருந்து அந்த பாக்கியம் எல்லாம் ரிஷபத்துக்கு தொன்று தொட்டு வருவது போல் அவங்க வாழ்க்கை தரத்தில் உயர்ந்த படிக்க எடுத்து செல்வார். தலைவனாக கூட மாற்றுவாருங்க. கட்சியில் ஒரு தலைவனாக கூட மாற்றுறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். நான் வார்டு மெம்பராக இல்லைன்னா கவுன்சிலர் ஆவீங்க, கவுன்சிலர்னா தலைவர் ஆகுங்க, ஒரு சேர்மேன், இந்த மாதிரி போஸ்டிங்கில் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி. ஏன்னா எலெக்ஷன் வருது சேர்ந்து. இந்த ஒன்றரை ஆண்டுக்குள் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கிறது. கமிஷன் ஏஜென்சியில் எல்லாத்துலேயும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும். உங்களுடைய ஸ்பீச் வெல் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உயர்ந்து பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். மனிதனால் ஏற்பட வந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு படிக்கட்டாக மாறப்போது. இயற்கை சூழ்நிலை உங்களுக்கு ஏற்றாற்போல் மாறப்போகுது. இந்த போர்வெல், இந்த போர் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, நீர்நிலையில் சம்பந்தப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இனி ஏற்றம் தரும். சனி பகவானுடைய வீடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அமரும் பொழுதெல்லாம் இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, இயந்திர வாகனங்களை இயக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பெரிய மேன்மையை தரப்போகுதுங்க. ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டாகவும் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன இருக்குதோ அனைத்தும் காவல் முதல் கொண்டே சொல்கிறோம். வங்கி சார்ந்த விஷயம், ஆசிரியர் பணி எல்லாத்துலேயும் நீங்கள் பெரிய லெவலில் உயர்ந்து வரத்துக்கான அமைப்பு. இது வரைக்கும் கீழ்மட்டத்தில் இருந்தோம், ஏழைகளை எல்லாருக்கும் அச்சப்பட்டு பேசியிருந்தோம், தலை குனிஞ்சு வாழ்ந்திருந்த வாழ்க்கை இனிமேல் கிடையாது. உயர்ந்த நோக்கத்தோடு நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம், இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். வெல்லக்கூடிய காலம் என்றே நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல இதுக்கப்புறம் தேன்னா கூட கிடைக்காது. கோச்சார ரீதியாக எல்லா கிரகங்களும் சார்பாக நடப்பது என்பது அரிது. வாழ்க்கையில் எப்பனா ஒரு டைம் தான் இந்த பெரிய டான் கிரகங்கள் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அது ஒரு ரிஷபராசிக்கு இப்போ ஒன்று சேர்ந்து வந்திருக்குது. உயர்வினை தரக்கூடிய அமைப்பில் உட்காந்துட்டு இருக்க கிரகங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்புகள், தடை இல்லாத அமைப்பு என்றே சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லணும், இந்த இது வரைக்கும் ஃப்ளெக்சிபிள் லைஃபோடு வாழ்ந்துட்டோம், வளைஞ்சு நெளிஞ்சு போய்ட்டோம். நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வையோடு செல்லுங்க. வாழ்வில் எல்லா வெற்றியும் உங்களுக்காக அமைக்கப்பட்டதாகும். இனிமேல் சோடு கோடு போட்டீங்கன்னா ரோடு போட்டு போயிடுங்க. கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுட்டு போயினே இருந்திருப்பீங்க. கட்ட கட்ட கட்டன்னு முடிச்சுடுவீங்க. எல்லா வேலையும் நம்மளுக்கு சார்ந்தார் போல் வேலை அமைப்பு செய்யக்கூடிய காலம்தான். இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை சீனிவாச பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.